தொழில் நிறுவனங்களிடமிருந்து பல்வேறு நன்கொடைகளை பெற்று அவர்களுக்கு ஒப்பந்தத்தை வழங்கியிருக்கிறது பாஜக அரசு என்பது இந்த தேர்தல் பத்திரங்கள் நன்கொடை மூலமாக வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இது பற்றி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் திரு அரவிந்த் குணசேகரன்.
வணக்கங்க.
அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இந்த ரைடுக்கு அப்புறமா இந்த மாதிரியான தொழில் நிறுவனங்களிடமிருந்து ஒரு பெரிய தொகை நன்கொடையா பெறப்படுது. அது மட்டும் இல்லாம அந்நிய நாடுகளிலிருந்தும் இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை வசூலிக்கப்பட்டிருக்கிறது பாஜக ஒன்றிய அரசால். உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
தற்போது உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து பாரதிய ஸ்டேட் வங்கியானது இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் எனப்படும் பத்திரங்கள், தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தகவலானது ஏப்ரல் 2019 ஜனவரி 2024 வரை சுமார் ஒரு 5 வருடத்திற்கான தகவல்களை மட்டும்தான் பாரதிய ஸ்டேட் வங்கியானது இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக, அதாவது இந்த திட்டமானது மார்ச் 2018 ஆண்டிலிருந்து நடைமுறையில் இருக்கிறது. ஸோ மார்ச் 2018 ஏப்ரல் 2019 வரை அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் விற்கப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை பாரதிய ஸ்டேட் வங்கியானது இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் தரவில்லை. ஏனென்றால் உச்சநீதிமன்ற உத்தரவும் ஏப்ரல் 2019 தான் கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் அந்த மார்ச் 2018 ஏப்ரல் 2019 வரையிலான அந்த தகவல்களை இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பாரதிய ஸ்டேட் வங்கி தரவில்லை. ஸோ அந்த காலகட்டத்தில் சுமார் 2800 கோடி ரூபாய் அளவிலான தேர்தல் பத்திரங்கள், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தகவல் தற்போது வரை நமக்கு கிடைக்கவில்லை. ஸோ தற்போது நமது கையில் இருக்கும் தகவல்களை பார்த்தால் சுமார் 12,000 கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரங்களுக்கான தகவல் தற்போது பாரதிய ஸ்டேட் வங்கியானது இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் வழங்கியிருக்கிறார்கள். அந்த தகவலை எடுத்துக்கொண்டால் சுமார் 12,000 கோடி மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களில் பாஜகவுக்கு மட்டும் சுமார் 6,000 கோடி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது சராசரியாக 50% பாஜகவுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மற்ற மீதி 50% தான் மற்ற ஏனைய அரசியல் கட்சிகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த 2018 ஜனவரி 2024 என்ற மொத்த கணக்கீட்டையும் நாம் எடுத்துக்கொண்டால் சுமார் 16,000 கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதில் நம்முடைய கணக்கீட்டின்படி பாஜகவுக்கு சுமார் 8,000 முதல் 9,000 கோடி ரூபாய் வரை, அதாவது 50% மேலாக, மொத்த கணக்கையும் எடுத்துக்கொண்டால் 50% மேலாக கிடைத்திருக்கிறது. அதாவது கடந்த 2018 2024 வரை இந்த 6 வருட காலத்தில் மட்டும் பாஜகவுக்கு சுமார் 8,000 முதல் 9,000 கோடி ரூபாய் வரை தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிறுவனங்கள் நிதியாக வழங்கியிருக்கிறார்கள். அந்த கணக்கீட்டை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த 6 வருடங்களில் சுமார் 8,000 கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் பத்திரங்கள் மூலம் மட்டும் பாஜகவுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இரண்டாவது பெரிய கட்சியாக காங்கிரசுக்கு சுமார் 1,800 முதல் 2,000 கோடி ரூபாய் வரை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இரண்டாவது பெரிய கட்சியான காங்கிரசுக்கு 2,000 கோடி, மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு சுமார் 8,000 கோடி ரூபாய்க்கு இந்த தேர்தல் பத்திரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஸோ இதுவே வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை என்பதுதான் இந்த திட்டத்திற்கு எதிரான ஒரு முதலாவதாக முன்வைக்கப்படும் ஒரு குற்றச்சாட்டு. இதனை தவிர்த்து எப்படி இந்த 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்கள் பாஜக கிடைக்கப்பெற்றது என்ற தகவல்களை தான் நாம் தற்போது ஆய்வு செய்து வருகிறோம். இதில் முதல் 10 நிறுவனங்களை எடுத்துக்கொண்டால், அதிகப்படியாக தேர்தல் பத்திரங்களை வாங்கிய முதல் 10 நிறுவனங்களை எடுத்துக்கொண்டால், தமிழகத்தைச் சேர்ந்த லாட்ரி மார்டின் அவருடைய நிறுவனமான ஃபியூச்சர் கேம்ஸ், அந்த நிறுவனம் தான் முதல் நிறுவனமாக இருக்கிறது. சுமார் 1,400 கோடி ரூபாய் வரையிலான தேர்தல் பத்திரங்களை இந்த நிறுவனமானது வாங்கி இருக்கிறார்கள், அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது மெகா இன்ஜினியரிங் என்ற ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம், அதே போல குவிக் என்ற ஒரு கியூபிக் என்ற ஒரு நிறுவனமும் மூன்றாவதாக இருக்கிறது. இந்த நிறுவனங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டால், கியூபிக்கை தற்போது தள்ளி வைப்போம், முதல் 2 நிறுவனங்களை எடுத்துக்கொள்வோம். ஃபியூச்சர் கேம்ஸ் என்ற நிறுவனமானது லாட்ரி மார்டின் அவருடைய நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு எதிராக பல்வேறு வழக்குகள் சிபிஐ ஆலும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. சிபிஐ வழக்கை எடுத்துக்கொண்டு அதை பல்வேறு மாநிலங்கள் பதிவு செய்துள்ள வழக்குகளை எடுத்துக்கொண்டு அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து Prevention of Money Laundering Act, அதாவது சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறையும் வழக்கு விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதே போல பல்வேறு அமைப்புகளும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அந்த நிறுவனமானது சுமார் 1,300 கோடி ரூபாய் மதிப்பிலான நிதியை தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிறுவனம் தேர்தல் பத்திரம் மூலியமாக மட்டும் பணம் கொடுக்கவில்லை. 2021 தமிழ்நாடு மற்றும் வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா உள்ளிட்ட மாநில தேர்தல்களின் போது பாஜகவுக்கு இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை தவிர்த்து எலக்டோரல் ட்ரஸ்ட் மூலியமாக இன்னொரு அமைப்பு மூலமாகவும் சுமார் 100 கோடி ரூபாய் வரையிலான பணத்தை நிதியாக கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த நிறுவனமானது அமலாக்கத்துறையினால் விசாரிக்கப்பட்டு வரும் நிறுவனம், வருமான வரித்துறையினால் விசாரிக்கப்பட்டு வரும் நிறுவனம், சிபிஐயால் விசாரிக்கப்பட்டு வரும் நிறுவனம். இந்த நிறுவனம் எப்பப்பெல்லாம் அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ அல்லது சிபிஐயோ இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களோ அந்த காலகட்டத்தில் இந்த நிறுவனமானது மத்தியில் ஆளும் பாஜகவுக்கு நிதியை கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதே போல மெகா நிறுவனமானது ஒரு மிகப்பெரிய, இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுமான நிறுவனம். ஹைதராபாத்தை சேர்ந்த மெகா இன்ஜினியரிங் என்பது இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு எதிராகவும் வருமான வரித்துறை விசாரணையான நடைபெற்று வருகிறது. அந்த நிறுவனம் சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களை பாஜகவுக்கு நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். எனவே இதிலிருந்து ஒன்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஒன்று, முதலாவதாக இந்த திட்டமானது முழுமையாக மத்தியில் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒன்று. அதற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக இது போல எங்கெந்த நிறுவனத்திற்கெல்லாம் ஒரு மத்திய புலனாய்வு அமைப்புகள் விசாரித்து வருகிறார்களோ அந்த நிறுவனங்கள் மத்தியில் ஆட்சி செய்யும் ஒரு கட்சிக்கு பணம் தருவார்கள். ஆனால் இதனை ஊழல் என்று சொல்லாமல் நாம் வேற எப்படி சொல்ல வேண்டும்? இது ஒரு clear case of quid pro quo. அதாவது ஒரு நிறுவனத்திற்கு எதிராக மத்திய புலனாய்வு விசாரணை அமைப்பானது விசாரித்து வருகிறது. அந்த நிறுவனம் விசாரணை நடக்கும் காலகட்டத்தில் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் கட்சிக்கு பணம் கொடுக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த விசாரணை எங்கே, அந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததா இல்லையா என்றால் அந்த எந்த ஒரு முன்னேற்றமும் அந்த விசாரணையில் இல்லை. ஆனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் இதனை ஊழல் என்று சொல்லாமல் வேற இதை எப்படி சொல்ல வேண்டும்? இதன் காரணமாகத்தான் இந்த திட்டத்தின் இந்த தகவல் வெளியே வரக்கூடாது என்பதில் மத்தியில் இருக்கும் பாஜக அரசானது மிகவும் வெறும் முனைப்புடன் இருந்தார்கள். இந்த தகவல் வெளியே வந்துவிடக்கூடாது என்று தற்போது இந்த தகவல் வெளியே வந்திருக்கிறது. எனவே தற்போதைய தேதியில் இதற்கான பதிலை பாஜக கட்சி வெளியிட்டே ஆக வேண்டும். பாஜக சொல்லலாம், எங்களுக்கும் மத்திய புலனாய்வு விசாரணை அமைப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நாங்கள் கட்சி ஆட்சி என்பது வேறு, விசாரணை அமைப்புகள் என்பது வேறு என்ற தகவல்களை என்ற பதிலை பாஜக கூறினாலும் இதில் நாம் முன்வைக்க கூடிய ஒரு முக்கிய குற்றச்சாட்டு, இதே போல காலகட்டத்தில் பல்வேறு நிறுவனங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது காங்கிரசுக்கு கொடுத்திருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்திருக்கும்? எனவே இந்த விஷயத்திற்கு தற்போது பாஜக பதில் கூற வேண்டும். இதனை இந்த அரசியலை தவிர்த்து இதற்காக ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏதாவது மத்திய புலனாய்வு அமைப்புகள் தவறாக பயன்படுத்தப்பட்டு இதன் மூலமாக நிறுவனங்கள் மிரட்டப்பட்டு அதனை பயன்படுத்தி பாஜகவுக்கு நிதி பெற்றிருக்கிறார்களா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.